நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன்னு தெரியும். இப்ப நீ என்ன பண்ணலான் இருக்க, அதையாவது சொல்ல.
ஏம்மா என்னம்மா சொல்லுமா.
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு கால் மணி நேரத்தில் போயிடலாம் மேடம்.
ஓகே. சிஎம் மீட்டிங்க்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
அது துரதான் மேடம் ரெடி பண்றாரு.
ம் ம்
Yes madam.
ஆ துரை, சிஎம் மீட்டிங்க்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ ரெடி பண்ணிட்டேன் மேடம்.
Okay good. அதை அப்படியே எனக்கு அனுப்பி வச்சிருங்க.
ஆ சரிங்க மேடம். மேடம் அப்புறம் ஜெயசீலன் சார் வந்து மீட்டிங்க்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் உங்களை பார்க்கணுன்னு சொன்னார்.
பத்தரை மணிக்கு நான் ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். அவரை அங்கே நேரில் வந்து பார்க்க சொல்லுங்க.
ஆ சரிங்க மேடம்.
ம் okay.
Madam madam madam
ஆ சொல்லுங்க.
பொருட்காட்சியில் கேன்டீன் நடத்துனாங்களா மேடம், பாக்கியலட்சுமி மேடம், நீங்கள் கூட அப்ரிஷியேட் பண்ணீங்களே, இன்னைக்கு அவங்களோட ரெஸ்டாரண்ட் இனாக்ரேஷன் மேடம்.
ஆமா. இன்னிக்கா?
ஆமாம் மேடம், நீங்கள் இனாக்ரேஷனுக்கு போகிறதா சொல்லியிருந்தீங்க.
சொல்லியிருந்தேன், ஆனா இன்னைக்கா அது?
ஆமாம் மேடம், அவங்க கால் பண்ணியிருந்தாங்க. மினிஸ்டர் மேடம் வந்துட்டு இருக்காங்களான்னு கேட்டாங்க. இல்லை வேறு ஸ்கூல் ஃபங்க்ஷன் போகிறாங்கன்னு சொல்லிட்டேன் மேடம்.
ஆமா, இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன் திடீர்னு எப்படி வந்துச்சு?
தெரியல மேடம், உங்கள் அசிஸ்டன்ட் தான் திடீர்னு இனாக்ரேஷனை ப்ரோக்ராம்லேருந்து எடுத்துட்டு ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனை ஆட் பண்ணார்.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஆ okay madam.
இன்னைக்கு நான் ரெஸ்டாரண்ட் இனாகிரேஷனுக்கு போறதா தானே இருந்துச்சு, திடீர்னு எப்படி பிளான் மாறிச்சு?
அது மேடம், இனாகிரேஷன் கேன்சல் ஆயிடுச்சு மேடம்.
ஓ, கேன்சல் ஆன ஃபங்க்ஷனுக்கு தான் பாக்கியலட்சுமி இப்படி ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்களா?
மா, பேசாம மினிஸ்டர் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
நீங்க உங்க வீட்டுக்கு போய் சேரத்துக்குள்ள நல்ல நேரமே முடிஞ்சிடும்டி.
வேற என்ன பாட்டி பண்றது?
எழிலு, நான் பேசுறேன் இரு. ஓப்பனிங்க்கு மினிஸ்டர் வரல அத்தை.
என்னது வரலையா?
என்னங்க இப்படி சொல்கிறாங்க? இதாங்க நான் அப்போவே சொன்னேன்.
என்ன பண்றாங்க?
ஏன் ஏன் வரல?
அவங்க ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்களா?